அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு ஒரு கவலை இருக்கும். அதாவது ஜாதகம் இல்லாதவங்க எப்படி வந்து பரிகாரங்கள் செய்கிறது. இப்போ ஜாதகம் இருக்கவங்க ஜோதிடர்கள் கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு அதை காமிச்சு அவங்க என்ன வழிபாடு சொல்கிறாங்களோ, எந்த கோவிலுக்கு போக சொல்கிறாங்களோ அந்த வழிபாடுகளை வந்து அவங்க செய்வாங்க. இப்போ ஜாதகம் இல்லாதவங்க ஜோதிடர்கள் கிட்ட போனாங்க அப்படின்னா அவங்க வரக்கூடிய நேரத்தை வச்சு அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு பிரசன்னம் மூலியமாக பதில் சொல்கிற ஜோதிடர்கள் இருக்காங்க. இப்போ பிரசன்னம் பார்க்கல, நான் ஜாதகமும் என்கிட்ட இல்லை, ஆனால் நான் வழிபாடு பண்ணணும், நான் சில பரிகாரங்களை பண்ணணும், எனக்கும் காரியங்கள் வந்து தடையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. அதாவது ஜாதகம் இல்லை, ஆனால் நான் பரிகாரம் செய்யணும், வழிபாடு பண்ணணும், என்னுடைய தொல்லைகள்லேருந்து என்னுடைய தோஷங்கள்லேருந்து எனக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த ஒரு காரியத்தை துவங்கும் பொழுதும் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அதாவது வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட அந்த காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு வித ப ஒரு வித பரிகாரம் தான். ஸோ அதை செய்யும்போது அந்த காரியம் வந்து எந்த வித தடையும் இல்லாமல் சிறப்பாக அவங்களோட ஆசீர்வாதங்களோட சிறப்பாக முடியும். இரண்டாவது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, காகத்துக்கு பறவைகள் இருக்கு இல்லையா, அதுங்க அவங்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது. தினமும் காலையில் இதை வந்து ஒரு வேலையாகவே அதை நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா எந்தவித தோஷங்கள் இருந்தாலும் சரி, காகத்துக்கு ப அதாவது நம்ம உணவு இடும்போது நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபமும் இருந்தது, முன்னோர்களுடைய குறை ஏதாவது நமக்கு இருக்குது அப்படின்னா அதுவும் வந்து நமக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி அந்த கண் தெரியாதவங்க, காது கேட்க முடியாது, வாய் பேச முடியாதவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து உணவு கொடுக்கறது, வஸ்திர தானம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு வித தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த இது வந்து நமக்கு நிவர்த்தியாக்கி கொடுக்கும். இப்போது கண்ணு தெரியாதவங்க தான் இருக்காங்க, நம்ம வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறதோ, அவங்களோட ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு உதவிகள்லாம் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா நம்ம வந்து அதை செய்யலாம். அதே மாதிரி தினமும் நாய்களுக்கெல்லாம் இப்போது பைரவர் வழிபாடு அப்படின்னாலே நமக்கு வந்து சொல் தெரியும், நான் பைரவரோட வாகனம் அப்படின்னா. அப்போது பிஸ்கெட் வாங்கி போடுறது, ஸ்ட்ரீட்டில் உள்ள டாக்ஸ்க்கெலாம் வந்து நம்ம வந்து பிஸ்கெட் கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செய்யலாம். அதே மாதிரி அமாவாசை நாட்களில் பசுக்களுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது, சரிங்களா. சும்மா நார்மலான ஒரு டேஸ் அப்படின்னா கோதுமை வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுக்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கறது, கோதுமை. இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது பித்திருக்கள் தோஷம் அப்படிங்கிறது இருந்தால் கூட நமக்கு முன்னோர்களுடைய சாபம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நம்ம <clears throat> பிறந்த ஜனன ஜாதகத்தில் இருந்திருந்தால் கூட, ஜாதகம் உங்களுக்கு தெரியாதே ஒழிய ஆனால் ஜாதகம் என்பது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான தோஷங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம இந்த மாதிரி பசுக்களுக்கு அகத்திக்கீரை இதெல்லாம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமாக ஒரு வேலையாக நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த வெளியில் போகிறதுக்கு முன்னாடி தயிர் இருக்குது இல்லையா, அதில் சர்க்கரையை கலந்து, இப்போது நீங்கள் ஒரு காரியத்தை செய்கிறீங்க, நான் எனக்கு எதை செஞ்சாலுமே தடையாகவே இருக்குது, நான் எனக்குன்னு எந்த ஒரு காரியத்தை மூவ் பண்ணாலுமே தடையாகவே இருக்குது, அதை என்னால் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த காரியமாக எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் ரீதியாகவும் உங்களுடைய பர்சனலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்காக படிப்புக்காக ஏதாவது ஒரு விஷயத்தை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். சர்க்கரை கலந்த தயிரை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்னா அந்த காரியம் சிறப்பாக நடக்கும். இது வந்து பொதுவான பரிகாரங்கள் தான். ஸோ இந்த பொதுவான பரிகாரங்களில் நீங்கள் தினமும் எதையாவது ஒன்றை கடைப்பிடிச்சிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கானது எது அப்படிங்கிறது கண்டிப்பாக கிளிக் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இது மட்டும் இல்லாமல் அதையும் மீறி உங்களுக்கு சில தடைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஜோதிடர்களை அணுகி நீங்கள் வந்து பலன் பார்க்கலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கும் பிரசன்னம் மூலியமாக ஜோதிடம் சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.